ஹலோ, வணக்கம், welcome to Nandhus view channels. எல்லாம் எப்படி இருக்கீங்களா? சூப்பராக இருக்கீங்களா? சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம இன்னைக்கு போக்க வர வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி purchasevlog தான். ஏன்னா என்னடா purchasevlogகே போட்டிருக்கேன்னு பார்க்குறீங்களா? Because school reopen ஆக போகுது. ஸோ நம்ம அங்கே எங்கே நம்ம குழந்தைங்களுக்கு வாங்க தானே செய்யணும். ஸோ இந்த vlog வந்து ஸ்கூல் ரீஓப்பன் பேஸ்டாக வந்து குட்டி குட்டி ஐட்டம்ஸ்லாம் தேடி நான் போயிட்டு பாப்பாக்கு என்ன, தேஜி பாப்பாக்கு என்ன வாங்கலாம்னா சரி பார்க்கலாம். அதாவது நான் என்ன ப்ரௌன் ஷீட் வாங்கல, pencil box and bag, lunch bag அது மட்டும் தான் வாங்கியிருக்கு. மற்றது எதுவுமே பென்சில், இரேசர்ஸ், இதை பற்றி stationary items எதுவுமே வாங்கலை. ஸோ இன்னைக்கு அதை purchase பண்ணலாம்னு சொல்லி நம்ம ஆதிகாலத்துக்கு தான் போகிறோம். போகலாமா? Yes, come to the video. Okay, நம்ம வந்து நீங்கள் purchasevlog பார்த்துருப்பீங்க, நிறைய என்னென்ன பார்த்தேன்னு சொல்லிட்டு நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ஸோ இப்போ வந்து நம்ம என்னெல்லாம் purchase பண்ணியிருக்கோம்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் கூட ஷேர் பண்ண போகிறேன். என்ன மாதிரி குட்டி குட்டி ஐட்டம்ஸ், என்ன மாதிரி ஆஃபர்ஸில், இப்போ உள்ள ப்ரைஸ், ரீசனபிள் ப்ரைஸ் புதுக்கோட்டை மக்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அதிகாலம் எப்பவுமே வந்து நம்மளுக்கு ஒரு ரீசனபிள் ப்ரைஸ் ஒரு கம்மியாக தான் இருக்கும், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். நான் அதுலேயும் தேடி 10 rupees, 50 rupees, 100 rupees, so இந்த மாதிரி மார்க்கெட்டிங் பண்ணி நான் எப்படி அதை என்ன மாதிரி கண்டுபிடிச்சி எடுத்திருக்கேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு கூட நான் ஷேர் பண்ண போகிறேன். இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் நம்ம புதுக்கோட்டை மக்களுக்கு. ஸோ இதுக்கப்புறம் நீங்கள் கூட போயிட்டு நீங்கள் என்னென்ன மாதிரி நம்ம வாங்கலாம்னு ஒரு சஜஷன், ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ வீடியோக்குள்ளே பார்க்கலாமா? எஸ். ஸோ இதெல்லாம் தான் நம்ம வாங்கியிருக்க ஐட்டம்ஸ். ஸோ என்னெல்லாம் நான் இப்போ தான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஓகே, காமிக்கலாம் தேஜு. ஓகே, நான் ஃபர்ஸ்ட் என்ட்ரி ஆகுறப்போ வந்து நான் தம்பிக்கு தான் பார்த்தேன். அதாவது இப்போ அவனுக்கு வந்து 2 வயசு ஆக போகுது. ஸோ அவன் வந்து ஒன்று ஒன்று 2 1 அப்படி ஏதோ ஒன்று வந்து சொல்லி, ஏன்னா தேஜு படிக்கிறதுனால, இங்கே காமி, தேஜு படிக்கிறதுனால அவனும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டாக இருக்கான்னு சொல்லிட்டு இதை நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவனுக்கு வாங்கின புக்கு. உண்மையாகவே இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அங்கே இருக்கிறது அந்த இதெல்லாம் பார்த்துட்டு அவன் வந்து அந்த பிக்சர்ஸில் அந்த பெரிய சார்ட்டு 50 ருபீஸ் போட்டிருந்தாங்க. ஸோ ஏ ப அப்படின்னு போட்டு ஏதோ பிக்சர்ஸ் பார்த்து ஏதோ சொல்கிறான். ஸோ அது போக அது 50 ருபீஸாக இருந்துச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா 80 ருபீஸ் போட்டிருக்கு. பட் ஓவராலாக வந்து இதில் A to Z பிக்சர்ஸும், பட் நல்லா திக் ஷீட்டாக இருந்தது. Plus numbers, number names, so எல்லாமே கவர் ஆயிருந்தது. ரைம்ஸு. ஸோ இது அவனுக்கு வந்து எப்படியும் வந்து யூகேஜி முடி எல்கேஜி முடி உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வெஜிடபிள்ஸ், காயின்ஸ், ஸோ எல்லாமே சூப்பராக, டிரான்ஸ்போர்ட், இது எல்லாமே ஓவராலாக கவர் ஆயிருந்தது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 80 ருபீஸ் நான் purchase பண்ணியிருந்தேன். இது யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். நெக்ஸ்ட் இதே பாட்டில் தேஜுக்கு வந்து நோட் புக்ஸ்லாம் வாங்கியாச்சு. ஸோ அவளுக்கு வந்து ஒரு ரஃப் நோட் வாங்கணும்னு சொல்லிட்டு ஒரு ரஃப் நோட் வந்து வாங்கியாச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்னா பென்சில்ஸ். ஸோ வந்து பென்சில் செட் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து டோட்டலி வந்து உங்களுக்கு எஸ் 14 செட் ஆஃப் பென்சில்ஸ் இருக்குது, பீசஸ் பென்சில்ஸ் இருக்குது. இது வந்து ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 59 ருபீஸ் தான். அப்சரா பென்சில்ஸ் எப்பவுமே வாங்குவேன். நட்ராஜும் நல்லா இருக்கும். அண்ட் ஆல்சோ நியான் அந்த கலர் கலராக இருக்கும் இல்லையா, அதுவும் சூப்பராக இருக்கும். So Apsara is the best. So Apsara வாங்கியாச்சு. ஸோ இது வாங்கியாச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா லேபிள்ஸ்.
லேபிள் வந்து நமக்கு தேஜுக்கு வந்து 16 text books and 17 notes. So அதனால் அவங்களுக்கு தேவையானது ஒரு 3 ஷீட்ஸ் ஆஃப் லேபிள்ஸ் வந்து வாங்கியாச்சு. அப்போ தான் நம்ம ஏஜில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாபி டால், நெக்ஸ்ட் பேர்ட்ஸ் அந்த மாதிரி தேடி தேடி முக்கால்வாசி நான் பாபி டால் தான் வாங்குவேன். ஸோ தேஜுக்கு வந்து இப்போ வந்து என்ன நான் வந்து லாஸ்ட்டாக போயிட்டு, because நேற்று தான் நான் purchase பண்ணேன், எல்லாமே மூவிங் ஆயிடுச்சு. ஓகே, ஆனாலும் எல்லாம் வந்துட்டு ஏன்னா because June 9, 11லாம் இருக்குது ரீஓப்பன், பட் இன்னும் வந்து அவங்க வந்து ஸ்டாக் வச்சுருக்காங்க. ஸோ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஷ்ஷஸ் இருந்துச்சு. ஸோ நான் ஃபிஷ் வாங்கிட்டேன். ஸோ மேபி இது க்யூட்டாக இருந்தது ஃபிஷ் லேபிள்ஸை, அது வாங்கியாச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எஸ், லைட்டர் வாங்கி நான் கிட்டத்தட்ட 1 இயர் ஆக போகுதுன்னு நினைக்கிறேன். அது அந்த ஒர்க் அவுட் ஆகுது, பட் அந்த அடிக்கிறதுல கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது. அது ரொம்ப இரிட்டேட் ஆகுது குக்கிங் ஆகுறப்போ. ஸோ அது ஒரு லைட்டர் வாங்கினேன். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா 79 மேபி 80 ருபீஸ். ஸோ இது வந்து செட் ஆஃப் எல்லாமே உங்களுக்கு ஆல்ரெடி செட்டோட தான் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா நைஃப்ஸ், அந்த தேங்காய் திருவுறது எல்லாமே இதில் இருந்துச்சு, 3 in 1. So இதுவும் யூஸ்ஃபுல் தான் கிச்சனுக்கு. இதில் கிச்சன் ஐட்டம்ஸுக்கு நான் கொஞ்சம் வாங்கினேன். இது வந்து கிச்சன் ஐட்டம்ஸ். ஸோ இதோட நம்ம சைடில் போகிறப்போ இந்த சிங்க் அந்த க்ளீனிங் வந்து கொஞ்சம் ரொம்ப பழசாயிடுச்சு, ஒரு 3-4 மந்த்ஸ் ஆயிடுச்சு. ஸோ அந்த இதெல்லாம் ரொம்ப ரஃப்பாக இருக்கிறனால போயிடுச்சு. மெயின் ரீசன் இதை நான் வாங்கினது 27 ருபீஸ் தான். ஸோ அது முன்னாடி வாங்கினது கொஞ்சம் அதிகமாக இருந்த மாதிரி இருந்துச்சு. ஆனால் இதோட சின்னது அது 60 ருபீஸ்க்கு வாங்கினேன். இது பெருசாக இருக்கும், 27, நல்ல குவாலிட்டியும் கூட இருந்தது. ஸோ இது ஒன்று வாங்கினேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எரேசர். ஸோ இது எவ்வளோ இருக்கும்னு நினைக்கிறீங்க? எஸ், 19 ருபீஸ் தான். பட் 20 செட்ஸ் இருக்குது. ஒரு இரேசர் 1 ருபி தான். ஸோ உண்மையாகவே இது வந்து பக்கத்தில் கொஞ்சம் இது வந்து ரொம்ப க்யூட்டாக இருந்தது. ஸோ நம்மளுக்கு வந்து இது வந்து டில் the year நம்மளுக்கு போதும்னு நினைக்கிறேன். Because Teju அந்தளவுக்கு தொலைக்க மாட்டான். நெக்ஸ்ட் இது வந்து லஞ்ச் டவல்னு நினைப்பீங்க, பட் இது வந்து kitchen towel. So kitchen towel மோஸ்ட்டாக வந்து ஆதி காலத்தில் இருக்கும். நான் எப்போ போனாலும் ஒரு 3 பீசஸ் ஒரு 4 பீசஸ் வாங்கிட்டு வந்துடுவேன். இப்போ நான் 2 பீசஸ், ஏன்னா ஆல்ரெடி 2 இருக்கு என்கிட்ட. ஏன் வாங்கினேன்னா இதோட பட் அது வேறு கிளாத்தாக இருந்துச்சு, இது வேறு கிளாத்தாக இருந்தது. அது வந்து நல்லா முள்ளு முள்ளாக இருந்துச்சு. இது வந்து நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு நல்ல யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருந்தது. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 16 ருபீஸ் தான், 16 ரூபா தான். ஸோ இந்த கிச்சன் டவல் வந்து நான் மோஸ்ட்டாக எனக்கு ரொம்ப பிடிக்கும், நீட்டாக இருக்கும். இதில் டிவைட் பை 2 கூட பண்ணிக்கலாம். ஸோ அதனால நான் 2 செட் ஆஃப் வந்து கிச்சன் டவல்ஸ் வாங்கினேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து ஸ்பூன்ஸ் வாங்கினேன். 3 ஸ்பூன்ஸ் வாங்கினேன். பட் இதில் ஒன்று தான் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா 13 ருபீஸ் தான். இதில் 3 to 4 pieces வாங்கினேன், பார்க்கலாம். ஸோ ஸ்பூன்ஸ் வந்து நம்ம ஏன்னா நம்ம எவ்வளோ தான் ஸ்பூன்ஸ் நம்ம வந்து வாங்கினாலும், because நானும் ஒர்க் போகிறேன், because தம்பியும் இருக்கான், தேஜு இருக்கா. ஸோ எல்லாத்துக்கும் எப்படி தான் எடுக்கிறப்போ நம்ம மிஸ் ஆயிரும். அதனால ஆல்ரெடி ஒரு 4 to 5 spoons இருக்குது. ஸோ இப்போயும் நம்ம வந்து ஒரு 4 ஸ்பூன்ஸ் நியூவாக வாங்கியாச்சு. ஸோ நமக்கு இதுவும் வந்து யூஸ்ஃபுல். அண்ட் மெயின் திங் பிரபஞ்சன் குட்டிக்கு வந்து அதாவது ஃபீடிங் பாட்டில் எப்படி நம்ம 2 months 3 months ஆனால் கூட அது ரொம்ப பழசு, அவுட்லுக்கே தினமும் யூஸ் பண்ணுறாங்களே, அது அவுட்லுக்கே ஒரு வேற மாதிரி ஆயிடுது. ஸோ 3 months or 2 months நம்ம ஒரு வாட்டர் பாட்டில் நம்ம யூஸ் பண்ண வேண்டியதாக இருக்குது. Because ஸ்கூலுக்கு வேற தம்பி பாப்பா வர போகிறான் குட்டி. ஸோ அதனால பாவம் அவனுக்கு 2 வயசு தான் ஆகுது. பட் அவனும் நான் கூட்டிகிட்டு போக போகிறேன்.
அது பாவமாக தான் இருக்குது. ஸோ அவனுக்கு ஒரு ஃபீடிங் பாட்டில் அழகாக க்யூட்டாக, அது டிசைன் எனக்கு நல்லா இருந்துச்சு. ஸோ அதனால் இது டிஃப்ரெண்ட்டாக இருந்தது அந்த ஸ்ட்ரக்சர்ஸ். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 110. இதில் எல்லாமே இந்த ரப்பர்ஸ் எல்லாமே ஃபில்டர் எல்லா ஆப்ஷன்ஸும் இதில் இருக்குது. ஸோ நல்லா குவாலிட்டியாகவும் இருக்குது. ஸோ 110 ருபீஸ்க்கு நம்ம ஃபீடிங் பாட்டில் வாங்கியாச்சு. ஸோ நெக்ஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது ஒன்று வந்து க்யூட்டாக இருக்குன்னு வாங்கினேன். ஆல்ரெடி டிமார்ட்டில் நான் ஒரு அந்த பெப்பர் பவுடரோட சால்ட் போடுறது ஒன்று 85 ருபீஸில் வாங்கினேன். அது வந்து கிளாஸு. ஸோ இது க்யூட்டாக அழகாக 29 ருபீஸில் இருந்தது பிளாஸ்டிக்ஸில். இது வந்து நம்ம பக்கத்தில் உட்கார்றப்போ நம்ம இதை வச்சுக்கலாம். Because class அங்கேருந்து நம்ம யூஸ் பண்ண முடியாது இல்லையா? ஸோ இது நம்ம பக்கத்தில் வச்சுக்கலாம், என்ன போட்டாலும் எதுவுமே ஆகாது. Because நம்ம வீட்டில் தம்பி இருக்கான், அதனால தான். சரி, இது க்யூட்டாக இருந்ததுன்னு ஒரு 29 ருபீஸ்க்கு வாங்கியாச்சு. நெக்ஸ்ட் வந்து எஸ், அதை பூஜா வெசல்ஸ்க்கு வந்து நம்ம தனியாக க்ளீன் பண்ணணும். அதனால நம்ம அது ஞாபகம் வந்ததுனால இந்த ஸ்டீலும் ஒன்று வாங்கியாச்சு, 10 ருபீஸு. ஓகே, பட் நெக்ஸ்ட் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, எஸ், நம்ம லஞ்ச் பாக்ஸ் ஆல்ரெடி நான் தேஜுக்கு வாங்கியிருப்பேன் டிமார்ட்டில் 299ன்னு சொல்லிட்டு வாங்கியிருப்பேன். ஸோ எனக்கும் தம்பிக்கும் சேர்த்து இருக்கிற மாதிரி ஒரு லஞ்ச் பாக்ஸ் வாங்கணும்னு பார்த்துட்டே இருந்தேன். Because steel வந்து எனக்கு கம்மியாக இருக்கும். ஸோ அதனால் நம்மளால் கொண்டு போக முடியாது. ஏன்னா நானும் சாப்பிடணும், அவனும் சாப்பிடணும். எனக்கு லஞ்ச் பேக், அவனுக்கு லஞ்ச் பேக், ஸோ தேஜுக்கும் எல்லாம் பேக் பண்ணி நம்மளுக்கு வந்து போகிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் எனக்கும் தம்பிக்கும் ஒரே பாக்ஸாக இருக்கிறதுனால நான் அந்த மில்டனில் ஒரு பெருசாக ஒரு ஹாட் பேக்கிங் மாதிரி வாங்கியாச்சு. மோஸ்ட்டாக வந்து நான் என்ன ஸோ மெயினாக வந்து இந்த ஹாட் பேக் ஒன்று வாங்கினேன். ஸோ சூப்பராக இருந்துச்சு. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 440. ஸோ ரீசனபிள் ப்ரைஸ் தான். Because இது மில்டன் வேறு இல்லையா, ஸோ ஸ்டீல் வந்து உள்ளர, அதனால க்யூட்டாக இருந்துச்சு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து உண்மையாகவே தாராளமாக போதும். Because sambar சாதமோ ரச சாதமோ இல்லாட்டி வெரைட்டி ரைஸோ பீட்ரூட் அந்த மாதிரி எது வேணாலும் நம்ம, ஏன்னா ஒரு ஹாட் பேக் தானே. Because நான் குழம்புக்கு எதுவுமே நான் கொண்டு போக மாட்டேன். ஸோ இதில் நம்ம வெஞ்சினை வச்சுக்கலாம். வெஞ்சினை மீன்ஸ் பொரியல், ஓகேங்களா? ஓகே, ஸோ இதுவும் அழகாக க்யூட்டாக இருந்தது. நான் இதுவும் வந்து வாங்கிட்டேன். ஸோ இது வந்து சூப்பராக இருந்துச்சு. This 450 rupees worth தான். Because நான் மற்றதெல்லாம் பார்க்குறப்போ இது வந்து எனக்கு கம்மியாக தெரிஞ்சிச்சு. ஓகே சொல்லிட்டு நம்ம இதுவும் வாங்கியாச்சு. ஸோ நெக்ஸ்ட் நான் என்ன purchase பண்ணியிருக்கிறேன்னா, எஸ், தம்பி குட்டிக்கு, அதாவது தம்பி குட்டிக்கு என்ன பார்த்தீங்கன்னா, தம்பி குட்டிக்கு ஆக்சுவலாக வந்து புதுசாக அந்த போட்டு போட்டு ரஃப்யூஸ் வந்து எல்லாமே ஓரளவுக்கு அடிச்சிட்டான். ஸோ நமக்கு ஒரு இப்பொழுதுக்கு நம்ம மேனேஜ் பண்ணுற மாதிரி ஒரு 3 to 4 size ஏதாச்சும் ஆஃபரில் இருக்குமான்னு பார்த்தா, எப்பவுமே அதிகாலத்தில் வந்து குழந்தைங்களுக்கு வந்து மாற்றிக்கிட்டே இருப்பாங்க அந்த ஸ்டாக்கு, ப்ரைஸும் கூட. ஸோ 99 rupees, 80 rupees, 45 rupees அந்த மாதிரி எல்லாமே. ஸோ இந்த ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 97 rupees. So T-shirt alone. So நல்ல குவாலிட்டியும் கூட. So blue colour. Next வந்து இப்போ ரொம்ப கொஞ்சம் சம்மர் சீசன் இல்லையா, ஸோ உனக்கு வந்து ஹேண்ட் இல்லாமல் ஸ்லீவ் மாதிரி எல்லாமே அதே ப்ரைஸ் தான். ஆனால் குவாலிட்டி சூப்பராக இருந்துச்சு. ஸோ க்ரீன் கலர், இந்த க்ரீன் நம்மகிட்ட இல்லவே இல்லை அந்த கலர். ஸோ நான் எடுத்தேன். இந்த கலருமே இல்லை, ப்ரௌன் கலர். ஸோ இது எல்லாமே கொஞ்சம் ஓப்பன் டைப்பில் தான் எடுத்தேன். அது வீட்டுக்கு அவங்க அப்பா ஆசைப்பட்டு தன் பையன் ஜிம் பாடியில் போடணுங்கிறதுக்காக இது எடுத்தாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ். இது மட்டும் ஒரு 20 ருபீஸ் அதிகம். Because இதோட அவுட்ஃபிட் வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும் வீட்டில் போடுறதுக்கு. ஸோ இதெல்லாம் தான் நான் தம்பிக்கு வாங்கினேன், ஸ்கூலுக்கு ஏதாச்சும் போடணும் அப்படிங்கிறதுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா லிப் பாம் டேஸ்லர் உள்ளது. Because எனக்கு ஒரு வெடிப்பு நல்லா என்ன சொல்ல ஸ்ப்ளிட் ஆகிட்டே வருது, ஒரு மாதிரி ரப் பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஸோ அதனால் லிப் பாம் முடிஞ்சிருச்சு. ஸோ அதனால 120 ப்ரைஸ்க்கு டேஸ்லரில் வாங்கினேன். இந்த ஃப்ளேவர் நல்லா இருக்கும்னு சொன்னாங்க, கேட்டதுக்கு ஃப்ரூட்டி. ஸோ மோஸ்ட்டாக இது ஒன்று வாங்கினேன். நெக்ஸ்ட் இதுதான் லஞ்ச் டவல். ஸோ நான் சொன்னேன் இல்லையா லஞ்ச் டவல். எஸ், எனக்கு வந்து ட்ரிப் நான் கொஞ்சம் வேறு மாதிரி வாங்கிட்டு முன்னே நான் கொஞ்சம் காட்டன் பேஸில் வாங்குவேன். ஏன்னா இதில் வந்து ப்ரைஸ் இருந்துச்சுன்னா நம்மளுக்கு பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 40 ருபீஸ் தான். ஸோ ரெண்டு கிளாத் ரெண்டு கலர் வாங்கினேன். ரெண்டு போதும், ஏன்னா ஆல்ரெடி ஓல்டு பழசும் இருக்குது. ஸோ அதனால் இது ரெண்டு வாங்கியாச்சு. ஸோ 80 ருபீஸ். இதுவும் ரீசனபிள் ப்ரைஸாக தான் இருக்கும். ஸோ ஸ்கூல் purchase ஒன்று ஒன்று பார்த்து பண்ணுறதும் தம்பியை வச்சுட்டு பண்ணுறது உண்மையாகவே சிங்கிளாக நான் தான் பண்ணேன். ரொம்ப ரொம்ப கஷ்டம் ஒன்று வச்சு பண்ணுறது. Because யாருமே இல்லை, அவங்க வேலைக்கு போயிட்டாங்க. ஸோ அதனால ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அந்த ஸ்பூன் சொன்ன பார்த்தீங்களா, அந்த ரிமைனிங் பார்ட் அது உள்ளது. நெக்ஸ்ட்டு டீச்சர் இல்லையா, ஸோ அதனால எனக்கு ரெட்டிங்கில் கரெக்ஷன் பண்ணுறதுனா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ரீஃபில் பென்னோட நான் அப்போலேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா ரெட்டிங் தான். நான் சின்ன வயசுலேருந்தே எனக்கு ரெட்டிங் கரெக்ஷன் பண்ணுறது ரொம்ப ஆசை. என்னவோ இல்லத்தில் அது ப்ரொஃபஷனலே வந்தாச்சு. ஸோ அதனால red ink bottle 29 rupees, 30 rupees. இது மட்டும் ரேட்டே மாற மாட்டேங்குது, அதனால பரவாயில்ல. நெக்ஸ்ட் வந்து அதே மாதிரி இது வந்து ஒரு இன்ஸ்டன்ட் பென்னாக வச்சுக்கிறதுக்காக ரெட் ஜெல் பென். ஸோ அது ஒன்று வாங்கினேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட்னர். ஸோ ஒயிட்னர் நம்ம அட்டண்டன்ஸில் ஏதாச்சும் நம்ம ஏதாச்சும் லெசன் பிளான் எழுதுறப்போ ஏதாவது மிஸ்டேக்ஸ் ஆச்சுன்னா we can use the whitener. So இது ஒரு பார்த்தீங்கன்னா 20 rupee, 25 rupees. So scales எப்பவுமே எனக்கு மிஸ் ஆயிரும். அதனால தேஜுக்கும் எனக்கெல்லாம் சேர்த்தி ஒரு 3 ஸ்கேல்ஸ் வாங்கினேன். ஸோ இது 5 rupees scale, 5 rupees. Next வந்து பார்த்தீங்கன்னா எஸ், இது முக்கியமாக நல்லா ஆஃபராக இருந்துச்சுங்க. பென் வந்து மோஸ்ட்டாக நம்ம ப்ளூ ரிஃபில் எனக்கு நிறைய யூஸ் ஆகும். ஸோ அதனால 5 செட் ஆஃப் பென்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 33 ருபீஸ். உண்மையாகவே இந்த பென் வந்து உண்மை சூப்பராக எழுது, பாயிண்ட் அவுட் பண்ணி எழுதுறதுக்கு நல்லா க்யூட்டாக இருக்கும் எழுதுறதுக்கு. நான் இதை எழுதி பார்த்துருக்கேன். ஸோ அதனால தான் நான் வாங்கினேன். So 34 rupees valid with 5 pens. Next வந்து பார்த்தீங்கன்னா கர்ச்சீஃப். எஸ், நான் எப்போவுமே போனால் ஒன்று ரெண்டு, நான் 2 or 3 வாங்குவேன். கிளாத் போட்டது. ஸோ கிளாத் ரொம்ப சாஃப்டாக இருக்கும், நம்மளுக்கு வந்து ஸ்வெட்டிங் வரப்போ நல்லா இருக்கும். ஸோ ரெட் கலர் ஒன்று, லைட் கலர் ஒன்று, பிரைட் ஒன்று, லைட் ஒன்று. ஸோ இதுவும் நல்லா இருந்தது, light pink, baby pink. So இதுவும் வாங்கியாச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பிந்தி. எஸ், எனக்கு ஒரு 2-3 ஃபங்க்ஷன்ஸ் இருக்குது, மேரேஜ் ஃபங்க்ஷன்ஸ். ஸோ ஸ்கூலுக்கு ரெகுலர் யூஸ்க்கு ஒன்று, அந்த மாதிரி ஃபங்க்ஷன் போடுறதுக்கு ஒன்று வாங்கினேன். Because இதுவும் ஒரு 10 ருபீஸ், இதுவும் ஒரு 10 ருபீஸ். ஸோ வாங்கியாச்சு, ரெண்டு பிந்தி போட்டு வாங்கியாச்சு. தேஜுக்கு ஒன்றே ஒன்று, ஏன்னா because இந்த இதுவே அவளுக்கு ஒரு 3 to 4 months use பண்ணுவா, அவள் தொலைக்க மாட்டா. ஸோ அதனால் அவளுக்கு ஒரு குஷிப்பின்னு ஒரு டிக்டாக் ஒன்று வாங்கியாச்சு. நெக்ஸ்ட் வந்து hair band. Yes, so hair band வந்து 2 ஜிண்டி போடணும் இல்லையா, அவங்களுக்கு வந்து ரிப்பன்ஸ் அந்த மாதிரிலாம் கிடையாது. ஸோ அதனால இந்த மாதிரி ஸ்டோன் வச்சுது இந்த மாதிரி அழகாக சிங்கிளாக போட்டால், ஐ மீன் ஹெட் பாத் பண்ணால் இது போடுறதுக்கு. பட் இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 16 16 16, 16 ரூபா தான் இது மூணுமே. ஐ மீன் சிங்கிள் சிங்கிள் செட்டாக. ஸோ இது க்யூட்டாக இருந்துச்சு, மேட்ச் பண்ணி பேர் பண்ணி வாங்கினேன். இது வாங்கியாச்சு. நெக்ஸ்ட் அதே மாதிரி நான் சொன்னேன்ல இங்க் பென்னுக்கு, ஸோ அதுக்கு வந்து நம்ம இங்க் ஊற்றி எழுதுறதுக்கு. ஸோ அது ஒன்று சிம்பிளாக ஒரு ப்ரைஸில் 30 ருபீஸில் ஒரு பென் வாங்கியாச்சு. இதுக்கெல்லாம் நான் மோஸ்ட்டாக அவ்வளோக்கு நான் அமௌண்ட் போடுவேன். எல்லாமே 30, 40, 50. பட் நம்ம தேடி தேடி வாங்குறதுல தான் அதோட இதுவே இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிக்கும் நான் purchase பண்ணுறது, யாருக்கு தான் பிடிக்காது இல்லையா? பட் டைம் எடுத்து நம்ம மென்ஸ் கூட போனால் நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ நான் என்னை விட்டுருங்க, நானே போய் எப்படி பசங்களை சமாளிச்சுட்டு, பட் நானாக பார்த்துட்டு கலெக்ஷன் பண்ணிட்டு வர்றது ரொம்ப கஷ்டம். நெக்ஸ்ட்டு ஷார்ப்னர். ஷார்ப்னர் ஒன்றே ஒன்று போதும், because புதுசாக இருக்கிறதுக்காக வாங்கினது நிறைய இருக்குது ஷார்ப்னர்ஸ். ஸோ ஸ்பூன்ஸ் வந்து ஆல்ரெடி அந்த 4 2 ஸ்பூன்ஸ் சொன்னேன் இல்லையா, ஸோ அதில் ஒன்று வந்தாச்சு. நெக்ஸ்ட் என்ன வாங்கியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, எஸ், இது வந்து இது லாஸ்ட், ஐ மீன் இது சொல்ல மறந்துட்டேன். இது வந்து நான் பவுச் வாங்கினேன், ஏன்னா எனக்கு வேணும் பவுச். தேஜுக்கு பாக்ஸ் இருக்கு. ஸோ நம்மளுக்கு அந்த stationary ஐட்டம்ஸ்லாம் போடுறதுக்கு வேணும் இல்லையா? ஸோ அது பவுச் வாங்கினேன். பட் எனக்கு டிரான்ஸ்பரண்ட் இருந்தால் தான் ஈஸியாக இருக்கும். ஸோ இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 72 rupees. So well price. So அதனால இதை ஒன்று வாங்கினேன். நெக்ஸ்ட் போகிற செகண்டில் ஒன்று ஓடி போய் வாங்கினேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா மேட். உண்மையாக இந்த ஃப்ரண்ட்டில் போடுற மேட் கொஞ்சம் அந்த வெல்வெட் வந்துருச்சு. ஸோ ப்ரைஸ் அப்படியே லைனை பார்த்துட்டே வர்றப்போ ப்ரைஸ் எதுடா கம்மியாக இருக்கும் கம்மியாக இருக்கும்னு பார்த்து வாங்கினா என்னோட ப்ரைஸ்க்கு ஒரு பட்ஜெட்டுக்கு அமைச்சிட்டு 46 ருபீஸ்க்கு இந்த மேட்டு. ஸோ உண்மையாக 50, 40, 30 அவ்வளோதான் வாங்குவேன். உண்மையாக இது க்யூட்டாக இருந்தது, ஃபுல்லாக பின்னல் வச்சு நல்லா இருந்தது, அழுக்கும் ஆகாது, நேவி ப்ளூ கலர். ஸோ இது ஒன்று வாங்கியாச்சு. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா போகிற செகண்டில் தான் எடுத்தது, ஒரு பேஸ்கெட்டில் வச்சுருந்தாங்க. தம்பிக்கு டிஷர்ட்லாம் வாங்கிட்டோமே, பேண்ட். ஸோ தம்பி குட்டிக்கு வந்து நம்ம வந்து நிறைய டிஷர்ட்ஸ் எடுத்துட்டோம், பட் நம்ம என்ன பேண்ட் எடுக்கலையே அப்படின்னு பார்த்துட்டு தான் நான் அந்த பேண்ட் வாங்கினேன். ஸோ இது என்ன ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா, எஸ், 50 rupees, 49. So 49 போட்டதும் எனக்கு இது தாங்கல. நம்ம எப்படியும் ரெண்டு பீஸ் எடுத்துடலாம் 100 ருபீஸ்க்கு அப்படின்னு சொல்லிட்டு தேடி பிடிச்சி அதுலேயும் இந்த கலருக்கு மேட்சிங்காக ஏதோ ஒன்று ஹேஷ் வித் ப்ளூ எடுத்தேன். சூப்பராக இருந்துச்சு, உண்மையாகவே க்யூட்டாக இருந்தது. இந்த மாதிரி டைப் அவன்கிட்ட இருக்கு, பட் பழசாயிருச்சு. ஸோ 50 ருபீஸுங்கனால ரெண்டும் 100 ருபீஸ்னால எடுத்தாச்சு. ஸோ வேற அவ்வளோதான் நினைக்கிறேன். மோஸ்ட் நெக்ஸ்ட் லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா தேஜுக்கு வந்து இன்னர்ஸ் வாங்கினேன். ஸோ நியூவாக போடணும் அப்படிங்கிறதுக்காக. இது 3 செட்ஸ் வந்து நிறைய ஆஃபர்ஸில் விட்டுருப்பாங்க, 3 செட்ஸ் 4 செட்ஸ், அந்த சைஸ்க்கு டிபெண்ட்ஸ் அந்த மாதிரி. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 150. ஸோ தேஜுக்கு இந்த இன்னர்ஸும் வாங்கியாச்சு. ஸோ மோஸ்ட்லி எல்லாமே வாங்கியாச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ இதுதான் நம்ம வந்து purchase பண்ண vlog. உண்மையாகவே இது purchase பண்ணுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆயிருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? எஸ், அப்சல்யூட்லி. நான் வந்து ஸ்கூல் முடிச்சு 4:30க்கு போனேன். வெளியில் வரப்போ it's 7:15, 5:30, 6:30. S, 2.5-3 மணி நேரமே ஆயிடுச்சு இது purchase பண்ணுறதுக்கு. Because அவனை வச்சுட்டு மேனேஜ் பண்ணிட்டு தூக்கிட்டு அதை பண்ணிட்டு இதை பண்ணிட்டு ஹெட்டேக்கே வந்துருச்சு, பசியும் வந்துருச்சு. ஸோ அதனால இதெல்லாம் purchase பண்ணி முடிக்கிறதுக்கு எவ்வளோ அமௌண்ட் வந்திருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
எஸ், இதோட அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 2100. இதெல்லாம் purchase பண்ணுறதுக்கு 2100 தான். Because 1005 stationery items and plus அந்த மேட் லாஸ்ட்டாக வாங்கினதெல்லாம் சேர்த்து ஒரு 200, அந்த மாதிரி வந்து ஒரு 2000 வந்துச்சு. ஸோ கம்ப்ளீட்டாக 2000குள்ளே பட்ஜெட் முடிஞ்சாச்சு. நல்ல வேளை நான் பர்த்டேக்கே வந்து அவங்க மாமா எல்லாம் வாங்கி கொடுத்துட்டாங்க. Bag, lunch bag, box, water bottle எல்லாமே கம்ப்ளீட்டாக நீங்கள் பர்த்டே vlogல பார்த்துருப்பீங்க. ஸோ அதெல்லாம் அதுவும் சேர்த்தனோம்னா நம்மளுக்கு அரௌண்ட் 5000 ஆச்சு வந்துடும். அண்ட் மெயினாக லேமினேஷன் ஷீட் தான் வாங்கவே போனது அட்டை போடுறதுக்கு. அந்த லேமினேஷன் வந்து முடிஞ்சிருச்சு அங்கே. அதனால அவளுக்கு அக்செப்ட் பண்ண லேமினேஷன் ஷீட் இல்லை, ஒயிட் லேமினேஷன். ஸோ அதனால நம்ம வாங்காம இதெல்லாம் வாங்கிட்டு அது நான் இன்னைக்கு வாங்கிட்டேன். ஸோ அதனால நாளை நம்ம அட்டை போ, because உங்களுக்கு ஜூன் 9 ரீஓப்பன். ஸோ இந்த vlog உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன், பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Until the next video.